நான் உங்ககிட்ட பேசதான் வந்திருக்கேன், உங்க போனுக்கு பேச வரல. போன எல்லாம் கீழே வச்சுருக்கேன். Thanks. கால் தொட்டு நான் தொட்டு மேடைகளிலே கூறிக்கொண்டிருக்கின்ற இன்றைய நாள் வரை நான் போகிற வழி எங்கும், நான் போகிற ஊரெங்கும் துணைக்கு தன்னுடைய இதயத்தையும் அனுப்பி வைக்கிற என்னுடைய தாய் தந்தையரின் பாதங்களை பணிந்து என்னுடைய பணியை துவங்குவதில் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சிரிச்ச ரெண்டு தம்பி எப்படி இருக்க? லெப்ட் சைடுல நல்லா இருக்கியாப்பா? இன்னும் சிரிப்பு அடக்கம் இல்லை. தம்பி வெள்ள சட்டை, நீ எவ்வளவு கீழே விழுந்தாலும் பாத்துருந்தா. இந்த சைடு ஒருத்தன் பாவம். எனக்கு என்னன்னா, ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிறப்ப யாராவது சிரிக்கிறப்ப எனக்கு பாவமா இருக்கும். அவன் நினைச்சுப்பான் நம்மள கலாய்க்கிற மாதிரி, இருக்கிறவங்க எல்லாம் கலாய்க்கிற மாதிரி. எனக்கு அவனை நினைச்சா பாவமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பல தடவை சிரிச்சு பல பேர் வாழ்க்கை சிரிப்பா சிரிக்குது. நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன். என் கேங்ல எவன்லாம் கெத்துன்னு அலைஞ்சாலும் இன்னைக்கு நான் 12th முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு நானே மறந்துட்டேன். அவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க சரியான வாழ்க்கையில ஒரு இடத்துல உட்காராம அலையிறதுக்கான காரணம் சிம்பிளான ஒரே ஒரு ரீசன் என்ன, அவங்க படிக்கல, அவங்க நிறைய கத்துக்கல, அவங்க நாலேஜ வளர்த்துக்கல, அவங்க என்னென்ன படிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கல, எதுவுமே ரீசன் கிடையாது. படிக்கிற காலத்தில் எவன் ஒழுக்கமாக இல்லையோ அவனுக்கு வாழ்க்கை ஒருபோதும் சரியாக அமையாது என்பது வாழ்க்கை சொல்லி சொல்லுகிற மாபெரும் பாடம். ஒண்ணுமே கிடையாது. என்னை ஈஸியா இப்ப எங்க அடிக்கிறான் பின்னால வந்து பாட்டு தூக்கி போட ஒரு சின்ன பையன் வந்து அந்த வயசுல அதெல்லாம் இருக்கும். ஏன்னா கையில வச்சிருக்க தோணாது. 10 ரூபா கொடுத்து காசு கொடுத்து வாங்கியிருந்தா அந்த பாட்டில் இருக்கிற கடைசி சொட்டு தண்ணி வரைக்கும் குடிப்போம். ஏன்? அது நம்ம காசு, இது ஓசி. அப்ப தூக்கி எறியதான் தோணும். பைக்ல போறப்ப அம்மா அப்பாவை பிளாக்மெயில் பண்ணி வாங்கின பைக்ல நல்லா மறந்தும் எந்த யாருமே வந்து இதை கேட்டோன்னா பைக் வாங்கி தர மாட்டாங்க. வாங்கிட்டேன். ஏன்னா என் வருஷ சம்பளமே 1.5 லட்சம் தான். இல்லைன்னா இங்க இருக்கிற நம்ம கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கணும். நான் முதல்ல மேடை இருக்கிறப்பெல்லாம் வணக்கம் சொல்லணும். நான் நேரா இங்க வந்துட்டேன், அது மன்னிக்கணும், நான் மறுபடியும் வரேன். ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அவங்க எல்லாமே அதுதான் ஆசைப்படுறாங்க. உங்க அப்பா அம்மாவோட வருஷ வருமானம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? இங்க இருக்கிறவங்களுக்கு வருஷம் எங்க அம்மா அப்பா எவ்வளவுதான் சம்பாதிக்கிறாங்க கார்பரேஷன் சார்? ஏன்னா 2 பேர் தான் கை தூக்குறாங்க, அண்ணன் தம்பிங்க. வேற யாருக்கு தெரியும்? தெரியும். கண்ணா எந்திருப்பா பாப்பா, எந்த நீ கை தூக்கு, எந்த எவ்வளோடா சம்பளம்? அப்பா அம்மா சம்பளம் எவ்வளோ வருஷத்துக்கு? எவ்வளோ? 50,000 வருஷத்துக்கு. உட்காந்து 50,000 ரூபாய் தான் வருஷ சம்பளமே.
ஓகேவா? இன்னைக்கு நீங்க செலவு செய்யற செலவு இல்ல ஒரு 1 லட்சம் ரூபாய் அதிகபட்சம், கமிஷன் சார், கலெக்டர் சார், ஒரு 3 லட்சம் ரூபாய் தானே வருஷம் வருமானம் இருக்கும். நம்ம கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களோட அம்மா அப்பாவோட வருட வருமானம்ங்கிறது 3-3 லட்சம் தான் வருஷத்துக்கான வருமானம் அதிகபட்சம். 50,000 ரூபாங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க ஒண்ணுமே கிடையாது 50,000 ரூபாங்கிறது. இன்னைக்கு அப்படி காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கையினுடைய பொருளாதாரங்கிறது அவ்வளவு உயர்ந்துருச்சு. ஆனா இதுல நீ எனக்கு பைக் வாங்கி தரணும், நான் நினைச்சா போன் வாங்கி தரணும்னு நீங்க அவங்கள பிளாக்மெயில் பண்ணி வாங்குறீங்கல்ல. அம்மா அப்பா வாங்கி கொடுத்த பைக்ல நீ 100ல போவ, 108ல வருவ. எங்க ஒரு பையன் வேகமா போறான் நினைட்டா அரசு மரியாதையோட போவான் சார். ஆனா இதுவே நீ சம்பாதிச்சு பெட்ரோல் வந்து 100 ரூபாயா, 102 ரூபாயா, 102 ரூபா புள்ளி 30 பைசாவான்னு பார்த்து பெட்ரோலை போட்டு போறப்ப நான் எழுதி தரேன், 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல நீ போக மாட்டேன். ஏன்னா ஊவா ஏதாவது சகோதரி நான் வாழ்த்துறேன். எந்த மாணவன் எந்த மாணவி தான் தன்னோட பெற்றோர்கள் வேலை செய்யற வேலைய, அவங்க சம்பாதிக்கிற சம்பளத்தை எந்த ஒரு ஈகோ இல்லாம இந்த சம்பளத்தின் மூலமாகத்தான் வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறது என்று பெருமையோடு எழுந்து நிற்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் தகுதியானவர்கள். ஏதோ ஒரு நியூஸ் போறப்ப, டக்கு நடந்து போறப்ப, இல்ல நியூஸ் பேப்பர் வேகமா படிக்கிறப்ப, இல்ல நடந்து போறப்ப நியூஸ் கேட்கிறப்ப, ஏதோ ஒரு செப்டிக் டேங்க் கிளீன் பண்றப்ப, யாரோ ஒரு சகோதரர் இறந்து போயிட்டாங்கிறப்ப அதை அந்த ஒரு செய்தியா என்னால கடந்து போயிட முடியாது. அது வேற நியூஸ் கிடையாது. ஒரு செப்டிக் டேங்க் கிளீன் பண்றப்ப ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் குழந்தை இருக்கு, அவர் குடும்பம் இருக்கு, அந்த குழந்தைங்க எப்படி படிக்கும்? யோசிச்சு பாருங்க. உன் வாழ்க்கை சுத்தமாக வேண்டும் என்று உன் தந்தை கழிவு நீரில் காலை வைக்கிறார் என்பது மாதிரி ஒரு தியாகம் உலகத்தில் என்ன இருக்கு? எவ்வளவு சாதாரண சத்தமா நல்ல சத்தமா ஏன்? பெருமையா படிங்க, சந்தோஷமா படிங்க, கர்வத்தோட படிங்க. ஏன் தெரியுமா? உங்கள் தலைமுறையின் தலையெழுத்தை மாற்றுகிற முதல் கையெழுத்து உங்கள் கையெழுத்தாக மட்டும்தான் இருக்கிறது. நல்லா சத்தமா பசங்களா, பசங்களா, நீங்க தான் பசங்களா, மவுத் ஓபன் பண்ணலாம். Please open your door. Okay தம்பி, கேபி செல்ஃபி பண்றேன். ஓகே, நிச்சயமா கல்லூரியில் சேர்வேன். நிச்சயமா கல்லூரியில் சேர்வேன். எனக்கான கனவை அடைவேன். என் குடும்பத்தை பெருமைப்படுத்துவேன். கல்லூரி கனவு, கல்லூரி கனவு, அதுதான் என் விதைக்கான உணவு.
Wish you all the best. Love you all. Thank you so much. அரங்கத்துக்குள்ள இடம் இல்லாம, அரங்கத்துக்குள்ள இடம் இல்லாம வெளியில உட்கார்ந்து இருக்கிற அத்தனை அன்பு மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். கிளாஸ் உள்ள உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிற தமிழ் சரிக்காக வச்சிருக்கோம். லெஃப்ட் சைட் கார்னர் ப்ளீஸ் தான். இன்னைக்கு வந்து Coimbatore மாநகராட்சி தமிழ்நாடு அரசு இணைந்து நடத்துகிற நான் முதல்வன் கல்லூரி கனவு 2025 நிகழ்ச்சி Coimbatore ல மாநகராட்சி பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மட்டும் கலந்துட்டு இருக்காங்க. மேடையில commissioner sir, collector sir, MP sir, mayor madam, துணை மேயர், அரசு அலுவலர்கள், அப்புறம் சிஇஓ சார் எல்லாருமே இருக்காங்க. அத்தனை பேருமே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் பேசியிருக்கேன். இந்த பேச்சை அன்போடு கவனத்தோடு கேட்ட என் அன்பு தம்பிகள் தங்கைகள் எதிர்த்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. All the best, Anna. All the best. எல்லாரும் எல்லா பேசுறதுகளும் இருக்கணும். வெளியில போய் ஒவ்வொரு ஸ்டாலா பார்க்கணும். மாணவர் சேர்க்கை விவரம் ஒண்ணு ஒரு கல்லூரியா இருக்கு. உனக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு கேளு. நீ படிச்சேன்னா இரண்டு கரங்களையும் முழுவதுமாக கொடுத்து உயர்த்தி விடுவதற்கு Coimbatore மாநகராட்சி தயாராக இருக்கிறது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள், வாழ கற்றுக்கொள். Thank you so much. Love you.